டெல்லிக்கு வந்த புதின், பாதுகாப்புக்கு ஐந்து அடுக்குகள். நம்ப முடியலை. இது சாதாரண பாதுகாப்பு இல்ல, இந்தியாவே இதுவரை பார்த்திராத அதிநவீன ஏற்பாடு. உங்களுக்கு தெரியாத முழு உண்மையும் இந்த அறுபது வினாடியில் சொல்றேன். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இப்போ டெல்லியில இருக்காரு. இப்போ எல்லாரும் பேசுறது அவர் பாதுகாப்பு பத்தி தான். ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? அவருக்கு இந்திய அரசு ஏற்பாடு செஞ்சிருக்கிறது ஐந்தடுக்கு பாதுகாப்பு வட்டம். இத மீறி எவனாவது பக்கத்துல வர நினைச்சா சாம்பல் தான். முதல் அடுக்கில் டெல்லி போலீஸ், அப்புறம் என்எஸ்ஜி கமாண்டோஸ், மூன்றாவது அடுக்கில் எஸ்பிஜி, நாலாவது அஞ்சாவது அடுக்கில் நம்ம ரா மற்றும் ஐபி அதிகாரிகள். நம்ம ஒரு அரசியல்வாதிகளுக்கு கூட இவ்வளவு பாதுகாப்பு பார்க்க முடியுமான்னு தெரியல. கிட்டத்தட்ட டெல்லி இப்போ ஒரு கோட்டை மாதிரி மாறிடுச்சு. அது மட்டும் இல்ல, பாதுகாப்புக்கு என்னென்ன டெக்னாலஜி தெரியுமா? அங்கீகாரம் இல்லாத ட்ரோன்கள் பறக்கவே முடியாது. ட்ரோன் ஜாமர்ஸ் இருக்கு. ஆன்டி ஸ்னைப்பர் யூனிட்ஸ் வேற இருக்காங்க. கூடுதல் பாதுகாப்புக்கு AI டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க. புதினோட சொந்த பாதுகாப்புக்கு ரஷ்யால இருந்து நூறு அதிகாரிகள் வந்திருக்காங்க. புதினின் புல்லட் ப்ரூஃப் கார் அவுரஸ் செனட்டும் கூட வந்திருக்கு. இந்திய ரஷ்ய உறவுல பாதுகாப்பு ஒப்பந்தங்கள், எஸ் நானூறு ஏவுகணை மற்றும் சுகோய் ஐம்பத்தேழு போர் விமானங்கள் பத்தி தான் மெயின் பேச்சுவார்த்தை. இது வெறும் பாதுகாப்பு இல்ல, இரு நாடுகளின் உறவை உலகத்துக்கு காட்டும் ஒரு ராஜதந்திர பலம். இந்த மீட்டிங்குக்கு அப்புறம் இந்தியாவுடைய ராணுவ பலம் இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இந்த ஐந்தடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. மேலும் பல latest news தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.